ரேக்கு வச்சிருக்காங்க. முதல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் பைப்பாக இருக்குது. இப்போ வந்து பிளாஸ்டிக் பைப் கட்டிங் பண்ணியே வருது. இதை வந்து நாலு சைடுமே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி இந்த பைப் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆங்கிள்லையுமே வச்சிருக்காங்க. எங்கே வேணுனாலும் வந்து சாப்பிட்டுக்கலாம், அந்த மாதிரி வச்சிருக்காங்க. இந்த பைப்பை வந்து ரெண்டாக கட் பண்ணிட்டு இதுக்குள்ளதான் வந்து இந்த தீனியெல்லாம் போடுறாங்க. அதுக்கு வந்து ஸ்டாண்ட் எல்லாம் அடிச்சிருக்காங்க. நான் பார்த்ததுல இவங்களுடைய அந்த ஷெட் வந்து ரொம்பவுமே நீட்டா இருக்கு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா காற்றோட்டமா பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரொம்ப நீட்டா இருக்கு. நிறைய ஷெட்டு பார்த்துருக்கேன், இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. மேலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஷீட் போட்டிருக்காங்க, கூலிங் ஷீட்டு. அதுவுமே நல்லா ஹைட்டா இருக்கு. இது ஒரு இந்த ஹைட்டு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இந்த பரன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலரை அடி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நாலரை அடி இருக்கும் பரனு. ஏன்னா உள்ள ஒரு ஆள் நடந்து போயே வந்து எடுத்துட்டு வந்துடலாம். கீழே வந்து ஒன்றரை அடி தான் போஸ்ட் உள்ள போயிருக்கு. நாலரை அடி போஸ்ட், இது ஆறு அடி போஸ்ட்.